ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை இப்படி ஒரு முடிவை எடுப்பார் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதில் ஆசைகள் அதிகமாக இருக்கின்றது. அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பம் வரப்போகின்றது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது என்ற சொல்லுக்கு தான் நினைத்தது போல் எதுவுமே நடந்தது இல்லையே என்று வேதனையில் உன்னுடைய வாழ்க்கை இத்தனை நாள் இருள் சூழ்ந்தது. நம்பியவர்கள் எல்லோரும் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்களே என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். உனக்கு துரோகம் செய்தவர்களை காலத்திடம் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக கடந்து செல் தங்கமே. ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என்று உணரும் தருணத்தில் புத்திசாலி ஆகின்றான். ஆனால் ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று பெருமிதம் கொள்ளும் தருணத்தில் முட்டாள் ஆகின்றான். அதனால் சிந்தித்து செயல்படு. உன் லட்சியத்தை என்னவென்று நினைத்து நித்தமும் கனவு காணு. கனவு காண்பவர்கள் அனைவருமே நினைவாக்கும் என்று நினைப்பவர்கள்தான். உன்னுடைய கனவையும் நான் நினைவாக்கி தருகின்றேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை இப்பொழுது ஒரு நல்ல முடிவை எடுத்து விட்டார். நீதான் என்னுடைய உயிரான உறவு. இனி உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். இருப்பதோ ஒரு வாழ்க்கை, அது வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி வருகின்றார் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகின்றது. அவருக்கு இப்பொழுது மனதிற்குள் நிறைய ஆசை வந்துவிட்டது. வெளியில் எங்கேயாவது அழைத்து செல்ல வேண்டும், உன்னுடன் பேச வேண்டும், அனைத்தையும் பகிர வேண்டும் என்று அவர் மனதார நிறைய ஆசைகள் கனவுகளோடு உன்னை தேடி வருகின்றார் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு செல்ல தயாராகி விட்டது. உன் தூய்மையான மனதுக்கு ஒருபோதும் கெடுதல் வராது. சோதனைகள் வந்தாலும் தளர்ந்து விடாதே தங்கமே. அது உன் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன் வாழ்க்கையில் இனி உன் துணையுடன் வெற்றியை நோக்கி பயணம் செய். பயணம் உனக்கு சாதகமாகவே அமையும். உன் பயணத்தில் தடைகள் வராமல் பாதுகாக்க என்னுடைய துணை எப்போதும் உனக்கு இருக்கும். உன் வாழ்க்கையில் வெற்றியை அடைய விடா முயற்சியே முக்கியம்.
நம் வாழ்க்கையை நம்முடைய கனவுகளால் நிரப்புவோம். வெற்றிக்கு வழி அமைப்பது நம் முயற்சிகளே. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள் தங்கமே. கூடிய விரைவில் உன் துணை உன்னை தேடி வருவார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.